இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவு ஒன்று அதிமுகவின் பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலையில் இடியாக இறங்கி இருக்கிறது. அது என்ன உயர்நீதிமன்றம் கொடுத்த அந்த உத்தரவு என்று பார்த்தால், திண்டுக்கல்லை சார்ந்த சூரியமூர்த்தி என்பவர் அதிமுக பிளவுபட்டு விட்டது, ஆகவே இரட்டை இலை சின்னத்தை யாருக்கும் ஒதுக்கக்கூடாது, இரட்டை இலை சின்னத்தை தற்காலிகமாக முடக்கி வைக்க வேண்டும், நீதிமன்றம் முழு விசாரணை நடத்தி அதற்கு அடுத்து நீதிமன்றம் என்ன இறுதி தீர்ப்பு கொடுக்கிறதோ அதை பொறுத்து இரட்டை இலை சின்னத்தை என்ன செய்வது என்று முடிவெடுக்கலாம் என்று அவர் உயர்நீதிமன்றத்திலே தொடுத்த வழக்கு. அந்த வழக்கின் அடிப்படையில் பல மனுக்களை தொடர்ந்து அந்த சூரியமூர்த்தி என்பவர் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்திருக்கிறார். அது சம்பந்தமாக சமீபத்தில் உத்தரவு பிறப்பித்த உயர்நீதிமன்றம் இரட்டை இலை சின்னம் சம்பந்தமாக OPS முன்னாள் துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவருடைய கருத்தை கேட்டுத்தான் முடிவெடுக்க வேண்டும் என்று ஒரு புதிய உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்த்தால் தேர்தல் கமிஷன் வெகு விரைவில் இந்த இரட்டை இலை சின்னத்தில் என்ன நிலைப்பாடு என்பதை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும். தேர்தல் கமிஷன் கால அவகாசம் கேட்டிருக்கிறது. அந்த கால அவகாசத்திற்கு பிறகு தேர்தல் கமிஷன் எந்த மாதிரியான மனுவை தாக்கல் செய்யும்? ஒருவேளை சிலர் கூறுவதைப் போல தேர்தல் கமிஷன் மத்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிறது, அவர்கள் எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்காமல் சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியின் தோல்விக்கு அடிகோலி விட்டார், ஆகவே எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னம் கிடைக்காமல் செய்ய வேண்டும், இரட்டை இலை சின்னத்தை ஒட்டுமொத்தமாக யாரும் பயன்படுத்தக்கூடாது என்ற தடையை கொண்டு வர வேண்டும், அதை தேர்தல் கமிஷன் மூலம் சாதிக்க வேண்டும் என்று மத்தியிலே ஆள்கின்ற அரசு நினைப்பதாகவும், அதனால்தான் இப்பொழுது தேர்தல் கமிஷன் தன்னுடைய விளக்கத்தை நீதிமன்றத்திலே தாக்கல் செய்வதென்றால் எப்பொழுது தாக்கல் செய்வார்கள்? தேர்தல் கமிஷன் என்ன அதிலே செய்தியை சொல்ல இருக்கிறார்கள்? இரட்டை இலை சின்னத்தை முடக்கலாமா வேண்டாமா என்பதை பற்றி தேர்தல் கமிஷன் என்ன சொல்ல போகிறது என்ற ஆவல் மேலோங்கிக் கொண்டே இருக்கிறது. அப்படியே தேர்தல் கமிஷன் மனு தாக்கல் செய்தாலும் கூட அந்த மனுவின் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு முன்பு இந்த வழக்குகளை விசாரிக்கின்ற நீதிமன்றம் முன்னாள் துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவருடைய கருத்தை கேட்டுத்தான் முடிவெடுக்க வேண்டி இருக்கும். அவருடைய கருத்தை கேட்கின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு எக்காரணத்தை கொண்டும் இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது, அதிமுகவின் அனைத்து பொறுப்பாளர்களும் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் எல்லோரும் இணைந்ததற்கு பிறகு வேறு ஒரு பொது செயலாளரை தேர்ந்தெடுத்ததற்கு பிறகு இரட்டை இலை சின்னத்தை அதிமுகவிற்கு வழங்கலாம் என்று ஒரு திட்டம் ஓ பன்னீர்செல்வம் அவரிடம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படி ஒரு சூழ்நிலை வருகின்ற பட்சத்தில், நீதிமன்றத்தின் தீர்ப்பு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வருகின்ற பட்சத்தில், வரப்போகின்ற உள்ளாட்சி தேர்தலில் இரட்டை இலை சின்னம் முடக்குவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. இரட்டை இலை சின்னம் நீதிமன்றத்தால் முடக்கப்பட்டால் எடப்பாடி பழனிசாமியின் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும். அது மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமியின் எதிர்காலமே அஸ்தமனமாகிவிடும். அதிமுகவில் அவருக்கு பதிலாக வேறொரு பொது செயலாளரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு சூழல் நிலவிக் கொண்டிருக்கிறது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.